தலைவர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க, தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, மாவட்ட கழக செயலாளர் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் சா.சி. சிவசங்கர்களின் அறிவுறுத்தலின்படி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அழகு தமிழ் பாரதி தலைமையில் நடைபெற்று முடிந்த பிரச்சார பொதுக்கூட்டம் சீரும் சிறப்பாக சிறப்புரையாற்றிய சிறப்புரையாளர்கள் பழ.புனிதம் அவர்கள், கழக பேச்சாளர் அவர்களையும், இளம் கழக பேச்சாளர் கேத்ரின் மெல்லின் அவர்களையும் அவர்களுக்கும் நன்றி கூறி கூறுகிறேன். இருக்கிறேன். மேலும் வருகை புரிந்து சிறப்புரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆனந்தகுமார் அவர்களுக்கும், ஜெயங்கொண்டம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தனசேகர் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தெய்வ இளையராஜன் அவர்களுக்கும், ஒன்றிய பார்வையாளர் மாவட்ட சிறுநல துணை அமைப்பாளர் பால் அருள்தாஸ் அவர்களுக்கும் மற்றும் உடையார்பாளையம் பேரூர் கழக செயலாளர் ஐயா கோபாலகிருஷ்ணன், மாவட்ட துணை இளைஞரணி துணை அமைப்பாளர் சகோதரர் வசந்த பகலவன், ஒன்றிய அவைத் தலைவர் ஜெயபிரகாசம், உடையார்பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் சகோதரி மலர்வெளி ரஞ்சித்குமார் மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சொல்லியாச்சு.